வேத புஸ்தகத்தில் உபாகமம் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அவர் சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தேவன் என்று வேதம் குறிப்பிடுகிறார். சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தேவன். எனக்கு அன்பானவர்களே, கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கும் போது மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே சாபமாகி நம்மை மீட்டு கொண்டார். நம்மை மீட்டு எடுப்பதற்காக சிலுவையிலே சாபமானார் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறார். இயேசுடைய சிலுவை மரணம் நமக்கு தெரியும். அவருடைய கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டு தலையிலே முள்முடி சூட்டப்பட்டு இரத்த வெள்ளத்தில் அந்த சிலுவையில் தொங்கி அவர் மரித்தார். நம்முடைய பாவங்களை அதிலே அவர் சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறார். 1 பேதுரு 2:24 அப்படி வாசிக்கிறோம். நம்முடைய நோய்களை அந்த சிலுவையில் அவர் சுமந்தார் என்று வேதத்தில் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய பாடுகளையும் நம்முடைய துக்கங்களையும் அந்த சிலுவையில் சுமந்தார் என்று ஏசாயா 53:4 நாம் வாசிக்கிறோம். ஆனால் இந்த கலாத்தியர் 3:13 வாசிக்கும் பொழுது அவர் நமக்காக சிலுவையிலே சாபமானார் என்பதாய் குறிப்பிடப்படுகிறார். இயேசு ஏன் அந்த சிலுவையிலே சாபமாக வேண்டும்? ஏன் அந்த சிலுவையிலே, அந்த சபிக்கப்பட்ட சிலுவை என்று சொல்லப்பட்ட அந்த சிலுவையில் அவர் தொங்கி மரித்து, அவர் சபிக்கப்பட்டவராக தொங்கி நமக்கு ஒரு மீட்பை கொண்டு வர வேண்டும்? காரணம் இருக்கிறார். சாபம் என்ற ஒரு கிரியை குறித்து வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப நாட்கள் அநேக வருடங்களுக்கு முன்பாக எங்கள் ஊருக்கு பக்கத்தில் நாசரத் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். அந்த நாட்களில் அந்த கிராமத்தில் கூட்டங்கள் நடத்த என்னை அழைத்திருந்தார்கள். ஆலயத்திற்கு முன்னால் உள்ள மைதானத்தில் கூட்டம் நடைபெற்றது. சிறிய கூட்டம். பக்கத்து கிராமத்திலிருந்து ஜனங்கள் வந்திருந்தார்கள். அதனுடைய ஊழியத்தின் ஆரம்ப காலம். ஒரு நாள் கூட்டம் முடிந்து ஜனங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டிருந்த போது எல்லாரும் அமர்ந்து ஒவ்வொருவராய் ஜெபிக்க வந்தார்கள். அந்த சமயத்தில் ஒரு தாயார் வந்தார்கள். அவருடைய 2 இடுப்பிலையும் 2 பையன்கள், சின்ன குழந்தை அல்ல, 2 வயசு 3 வயசு குழந்தை அல்ல, 10 வயசுக்கு மேலே இருக்கும், நடக்கக்கூடிய ஒரு பருவத்தில் இருக்கிற பையன்கள் 2 பேரை 2 பக்கமும் இடுப்பில் வைத்து கஷ்டப்பட்டு தூக்கி கொண்டு வந்தார்கள். நான் அவரை பார்த்தேன், இந்த பையங்க நடக்க மாட்டாங்களா? ஏன் இந்த தாயார் கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய பையங்களை தூக்கி சுமந்து கொண்டு வர வேண்டும் என்பதாக நான் மனதில் நினைத்தேன். என் பக்கத்தில் வந்த உடனே ஒரு பையனை கீழே இறக்கி விட்டார்கள். சப்பானியாய் அவன் உட்கார்ந்தான், நிற்கக்கூட முடியவில்லை. அடுத்த பையனை அடுத்த இடுப்பிலிருந்து இறக்கி வைத்தார்கள். அவனும் சப்பானியாய் உட்கார்ந்தான். 2 பேரால நடக்க முடியாது.
அந்த தாயாரை பார்த்து எனக்கு மிகுந்த துக்கம். 2 பேரும் உங்கள் பிள்ளைகளா? 2 பேரும் என் பிள்ளைகள் தான். 2 பேராலும் நடக்க முடியாது. ஐயோ, 2 பிள்ளைகளுக்கும் இப்படியா என்று நான் கேட்டபோது அவள் சொன்னார்கள், இன்னொரு பையன் வீட்டில் இருக்கிறான், அவன் மூத்தவன், அவன் என்னால் சுமக்க முடியாது, அவனாலும் நடக்க முடியாது. ஒரே வீட்டில் 3 பிள்ளைகள் சப்பானியா இருக்கிறாங்களா? நான் ஆச்சரியமாய் கேட்டேன். ஆரம்பத்தில் நடந்து கொண்டிருந்தார்கள் பிள்ளைகள். குறிப்பிட்ட வயது வரும்போது திடீரென்று அந்த கால்கள் பாதிக்கப்படும், சப்பானியாகி விடுவார்கள். 3 பிள்ளைகளும் என் வீட்டிலே சப்பானிகளாக இருக்கிறார்கள் என்று என் உள்ளத்திலே பல கேள்விகள். ஒரு குழந்தை வியாதிப்பட்டிருந்தால் அது ஒரு வித்தியாசமான காரியம் அல்ல, அது இயற்கை தான். வியாதி, பிரச்சனை, போராட்டங்கள் வழியாக கடந்து போகிறோம். ஒரே வீட்டில் 3 குழந்தைகள் இப்படி நடக்காமல் இருக்கிறதே, அந்த பெற்றோருக்கு எவ்வளோ பெரிய பாரம், ஏன் இப்படி என்ற கேள்வி. இந்த மாதிரி நான் ஊழியத்துக்கு போகிற இடத்துல வினோதமான சில காரியங்களை பார்த்து பல கேள்விகள் எழுந்தது உண்டு. கிறிஸ்தவர்களுக்கு அதை குறித்த தெளிவான அறிவு இன்றைக்கு அதிகமாக இல்லை. ஆனால் கிறிஸ்தவர் அல்லாத இந்து மக்கள் அநேகர் அந்த சாபத்தை நம்புகிறார்கள். என் உறவினர்கள் அநேகர் இந்துக்கள். என்னுடைய சித்தப்பா, பெரியப்பா, மாமா நிறைய பேர் நான் இந்து குடும்பத்திலிருந்து வந்தபடியினால் என்னை நேசிப்பார்கள், என்னை பார்க்க வருவார்கள். சில சமயங்கள் சொல்லுவாங்க, இந்த குடும்பத்தின் மேலெல்லாம் சாபம் இருக்குதுப்பா, அதெல்லாம் மாறுவதற்கு உங்கள் இயேசு கிறிஸ்துக்கிட்ட நீ வேண்டுதல் பண்ணிக்க அப்படின்னு அவங்க சொல்லுவார்கள். சாபத்தினுடைய காரியம் அவர்களுக்கு விளங்குகிறது. சாபம் என்று ஒன்று இருக்கிறதை அவர்கள் நம்புகிறார்கள். காரணம், வேதம் அதை தெளிவாய் சொல்லுகிறது. உபாகமம் 28ஆம் அதிகாரம் முதல் 14 வசனங்களை வாசிக்கும் போது தேவன் மனிதர்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அத்தனை ஆசீர்வாதங்கள் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதம், அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். அதே சமயத்தில் உபாகமம் அந்த 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முதல் 68வது வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்கள், சாபத்தினுடைய விளைவுகள் எழுதப்பட்டிருக்கிறது. சாபம் ஒரு குடும்பத்தை, ஒரு மனிதனை தாக்கும் போது அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும், எப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்கும், வேதத்தில் விளக்கமாக எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதை தெளிவாய் பார்த்தீர்களானால் மீண்டும் மீண்டும் வியாதிகள், வியாதிக்கு மேல் வியாதி, வறுமைக்கு மேல் வறுமை, விபத்துக்கு மேல் விபத்து, ஆபத்துக்கு மேல் ஆபத்து, இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடைபெற்றால், இயற்கைக்கு மேற்பட்ட விதத்தில் தொடர்ச்சியாக நடைபெறும் போது அதற்கு பின்னால் சாபம் என்ற ஒன்று கிரியை செய்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஒரு விபத்து வந்தவுடனே அது சாபம் என்று நினைத்து விடக்கூடாது. சிலர் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. எல்லா வியாதியும் சாபத்தினால் வருகிறது அல்ல, எல்லா விபத்துகளும் சாபத்தினால் வருகிறது அல்ல.
சில விபத்துகள், சில நோய்கள் எல்லாரும் கடந்து செல்லுகிற ஒரு பாதை. அதை சாபம் என்று நாம் சொல்லிவிடக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. வேத வசனத்தின் வெளிச்சத்தில் கவனமாய் பார்க்க வேண்டும். சில குடும்பத்தில் பாருங்க, வியாதி இல்லாத நாளே இருக்காது. அவங்க சம்பாதிக்கிற பணமெல்லாம் ஆஸ்பத்திரிக்கே போய்விடும். அந்த வியாதி தொடர்ந்து அந்த குடும்பத்தை தாக்கி கொண்டே இருக்கும். அது சாபத்தின் விளைவாக இருக்கலாம். சில குடும்பத்தில் அந்த விபத்துகள் தொடர்ச்சியாக நடைபெறும். என்றைக்கோ ஒரு விபத்து நடக்கிறது, அது உலகத்தில் சாதாரணம். ஆனால் ஒரு நண்பர் சமீபத்தில் என்னை பார்க்கும் பொழுது அவர் பேசும்போது சொன்னார், எங்கள் குடும்பத்தில் கடந்த 4 வருஷமாக ஒரு குறிப்பிட்ட மாதம் டிசம்பர் மாதம் வரும் பொழுது ஒரு பயங்கரமான விபத்து ஏற்படுகிறது. அதுவும் டிசம்பர் மாதம் வரும் பொழுது தான் அந்த விபத்து நடக்கும். அதில் மரணம் சம்பவிக்கும். சிலர் படுத்த படுக்கையாகி விடுவார்கள். 4 வருஷமாய் தொடர்ந்து நடைபெறுகிறது. அது தொடர்ச்சியாய் குறிப்பிட்ட அந்த மாதத்தில் நடக்கிறது என்று சொல்லும்போது அவர்கள் பயப்படுகிறார்கள். அது சாபத்தினுடைய விளைவாக இருக்கலாம். வேத வசனத்தின் வெளிச்சத்தில், ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு பெரிய நற்செய்தி சொல்லுகிறேன், எந்த சாபமாய் இருந்தாலும் அதிலிருந்து விடுதலை கொடுக்கிற ஒரு வல்லமை இயேசுவுக்கு உண்டு. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற வல்லமை இயேசுவுக்கு உண்டு. என்றால் அவர்தான் சிலுவையில சாபத்தை சுமந்து முடித்த தேவன், அவர்தான் நம்முடைய சாபத்தை தன் மீது ஏற்றுக்கொண்ட தேவன் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறார். அதனால எந்த சாபமாயிருந்தாலும் இன்றைக்கு அந்த சாப கட்டுகள் அறுக்கப்படும். சாபத்தினால் வரக்கூடிய நோய்கள் இன்றைக்கு அறுக்கப்பட்டு உங்களுக்கு அற்புத சுகம், விடுதலை உண்டாகும். இந்த நாள் முதல் சாபம் ஆசீர்வாதமாய் மாறும். அதற்கு தான் ஆண்டவர் உங்களை அழைத்து கொண்டு வந்து இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சாபம், ஏன் சாபம் வருகிறார்? காரணம் என்ன? வேகமாய் சில காரியங்களை பார்த்து ஜெபிக்க போகிறோம். எனக்கு அன்பானவர்களே, நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, காரணமில்லாமல் இட்ட சாபம் பலிக்காது என்று வேதம் சொல்லுகிறார். சிலர் சொல்லுவாங்க, அவங்க என்னை சபிச்சிட்டாங்க ஐயா, அந்த சாபம் என்னை பாதிக்குமா? இவங்க என்னை சபிச்சிட்டாங்க, அந்த சாபம் என் குடும்பத்தை பாதிக்குமான்னு பயத்தோடு வந்து கேட்பார்கள். காரணமில்லாமல் இட்ட சாபம் பலிக்காது. சும்மா யார் வேணாலும் சபிச்சா அந்த சாபம் நம்ம மேல பாதிப்பை கொண்டு வராது. ஆனால் காரணம் இருந்தால் பாதிக்கும். காரணம் இருந்தால் பாதிக்கும். அப்ப சாபத்துக்கு ஒரு காரணம் இருக்கிறார். என்ன காரணம்? சாபம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வர 3 காரியம் உண்டு. ஒன்று, தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய சாபம்.
இன்னொன்று மனிதர்கள் மூலமாய் நமக்கு வரக்கூடிய சாபம். மூன்றாவது நமக்கு நாமே வருவித்துக் கொள்ளுகிற சாபம். இதை நாம் அறிந்து கொண்டால் சாபத்திற்கு விலகி நாம் ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ முடியும். முதலாவது தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய சாபம். தேவன் கூட சபிப்பாரா? தேவன் கூட சாபம் கொண்டு வருவாரா என்று சொன்னால் வரும். தேவனிடத்திலிருந்து ஒரு பக்கம் ஆசீர்வாதம், இன்னொரு பக்கம் சாபம். அதை நாமே தேடிக்கொள்ளுவது. ஆண்டவர் சொல், உனக்கு முன்பாக ஆசீர்வாதத்தை சாபத்தை நான் வைக்கிறேன், நீ எடுத்துக்கொள், நீ தெரிந்து கொள். நாம் சாபத்தை தெரிந்து கொள்வதனால் அந்த சாபம் வருகிறது. அது தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய சாபம். அது என்ன சாபம்? அது ஒன்று முன்னோருடைய பாவத்தினால் உண்டாகிற சாபம். தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய சாபத்தில் ஒன்று, முதலாவது முன்னோருடைய பாவத்தினால் உண்டாகிற சாபம். இதைத்தான் யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வேதம் சொல்லுகிறது. நான் துன்மார்க்கனுடைய அக்கிரமத்தை, அந்த குற்றம் செய்து பாவம் செய்கிறவனுடைய அக்கிரமத்தை 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிற தேவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேத புஸ்தகத்தில் யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலும் அதை வாசிக்கிறோம். 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் அந்த பாவத்தினால் உண்டான பாதிப்பு காணப்படும். அது சாபம், பரம்பரையாய் தொடர்ந்து வரக்கூடிய சாபம் என்பதாக வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாலுமாவடி கிராமத்தை நான் சார்ந்தவன். இந்து குடும்பத்திலிருந்து இயேசு கிறிஸ்து என்னை சந்தித்தார். எங்கள் குடும்பத்தில் நெருங்கின சொந்தக்காரங்க, சொக்காரங்கன்னு சொல்லுவாங்க, அவங்க தான் ரொம்ப நெருங்கின ரிலேஷன். சித்தப்பா பெரியப்பா குடும்பத்தில் ஒரு 3-4 குடும்பத்தில் அவங்க வீட்டில் எங்களுடைய அண்ணன்மார், அவங்கள நான் பார்த்துருக்கிறேன். அவங்களுடைய கைகள் நம்மை போல 5 விரல்கள் இருக்காது, கால்கள் 5 விரல் இருக்காது, 2 ஒட்டி இருக்கும், 3 ஒட்டி இருக்கும். இந்த 2 விரல் ஒட்டி இருக்கும், 3 ஒட்டி ரெட்டையாக இருக்கும். கைகளும் கால்களும் மாட்டினுடைய அந்த கால்களை போல் அதை பிரிந்திருக்கும். எங்கள் சொந்த குடும்பத்தில் இப்பவும் அவங்க உயிரோடு இருக்கிறார்கள். எங்கள் சித்தப்பா பெரியப்பா சொந்த குடும்பத்தில் நான் கொஞ்சம் விவரம் தெரிந்து பெரியவனான போது எங்கள் பாட்டியின் இடத்துல கேட்டேன், ஏன் நம்ம குடும்பத்தில் நம்ம சித்தப்பா பெரியப்பா வீட்டிலலாம் இவங்களுக்கு எப்படி இருக்குது என்பதாய் நான் கேட்டேன். அப்பொழுது அவள் சொன்னார்கள், இது போன தலைமுறையில் நடந்த ஒரு காரியம், முந்தின தலைமுறையில் தாத்தாக்கள் காலத்தில் நடந்தது. என்ன நடந்துச்சு பாட்டி என்று கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இவங்கெல்லாம் ரொம்ப பணக்காரங்களா, நிறைய நிலம் வசதி, அந்த பண திமிரில் நிறைய தப்பு பண்ணியிருக்கிறாங்க. என்ன தப்பு பண்ணாங்கன்னு கேட்டேன். அவங்க ரொம்ப பணம் இருக்குது, எல்லாம் ஒன்றா இருக்கிறோம், நல்ல அதிகாரம் இருக்குது, நமக்கு மிஞ்சி இந்த ஊரில் எதுவும் கிடையாதுன்னு திமிராய் வாழ்ந்தவர்கள். ஒரு நாள் அந்த வயலுக்குள்ள ஒரு ஏழை மனுஷனுடைய பசுமாடு போய் மேய்ந்து விட்டார்.
நல்ல வேலி இல்லாட்டா மாடு உள்ளே போய் மேயும். அதுக்கு என்ன தெரியும்? அது புல்லுன்னு தெரியுமா, வயல் என்று தெரியுமா? பச்சையாக இருக்கிற இடத்துக்குள்ளே நுழையும். அந்த ஏழை மனுஷனுடைய மாடு வயலில் போய் மேய்ந்து விட்டார். ஒரு வேலைக்காரன் வந்து பிடித்து கொண்டு வந்தாங்க. நம்ம வயலுக்குள்ளே இவனுடைய மாடு உள்ளே போயிற்று, நம்ம வயலுக்குள்ளே வந்து மேய்ந்து விட்டது, என்ன தைரியம் இருக்கும்? மாட்டை பிடிச்சு கொண்டு வந்தாங்க. அவங்களாம் உட்காந்துருக்காங்க, ஒரு 4-5 பேர் உட்காந்துருக்கிறாங்க. மாட்டை பிடித்து கொண்டு வந்தார்கள். யாருடைய மாடு? இந்த மனுஷனுடைய. ஒரு ஏழை மனுஷன் பாவம். அவனை கூப்பிட்டு கண்டித்து அனுப்பி இருக்கலாம். அவன் என்ன பண்ணாங்க பாருங்க, அந்த திமிரில் இந்த மாட்டை உயிரோட தோலை உரிங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். என் இருதயமே நடுங்கி விட்டார். என் பாட்டிக்கிட்ட கேட்ட, அப்படியா பண்ணாங்க? உயிரோட ஒரு மாட்டை தோலை உரிப்பதுன்னா அது எப்படி கதறி கதறி கூப்பிட்டு இருக்கும். அந்த மாட்டை சித்திரவதை பண்ணி அந்த உயிரோட தோலை உரித்து அந்த மாடு கதறிக்கொண்டே போய் விழுந்து செத்தார். அவன் ஏழை மனுஷன், இவங்க பணக்காரங்க, பண திமிரில் இருக்கிறவங்க, யாரும் கேட்க முடியாது. அந்த மாடு மரித்து போனார். எங்களை கேட்க யார் இருக்கிறார்கள் என்று எண்ணினார்கள். யார் யார் அதில் சம்பந்தப்பட்டார்களோ அந்த குடும்பத்தில் அடுத்து குழந்தைகள் பிறக்கும்போது மாட்டு கால்களைப் போல கைகளும் கால்களும் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறாங்க. என்னுடைய பாட்டி சொன்னாங்க, உன்னுடைய தாத்தா அதில் இல்லை, உன்னுடைய தாத்தா அந்த இடத்துல இல்லை, அவங்க அதில் சம்பந்தப்படலை, அதனால நம்முடைய குடும்பம் மட்டும் தப்பித்து கொண்டது. நீங்கள்லாம் பிறக்கும்போது ஓடி ஓடி முதலாவது நான் கை கால்களை தான் பார்ப்பேன். யார் யார் அதில் சம்பந்தப்பட்டார்களோ அத்தனை குடும்பத்திலும் அந்த சாபத்தினுடைய விளைவு காணப்படுகிறது, அடையாளங்கள் காணப்படுகிறது. ஒரு மாட்டை வேதனைப்படுத்தினாலே இவ்வளவு பெரிய சாபம் வருமானால், மனிதர்களுக்கு விரோதமாக எழும்பும் பொழுது, மனிதர்களை துக்கப்படுத்தும் போது, மனிதர்களுடைய ரத்தத்தை சிந்தும் போது, மனிதர்களுடைய உள்ளத்தை வேதனைப்படுத்தும் போது எவ்வளவு பெரிய சாபம் உண்டாகும். சமுதாயத்திற்கு பாதிப்பை உண்டாக்கும் போது எவ்வளவு பெரிய சாபம் உண்டாகும். ஆம் பிரியமானவர்களே, ஒரு மனிதனை தப்பித்துக் கொள்ள முடியாது. அவங்க வாழ்ந்திருக்க வரைக்கும் பணம், பெருமை, திமிரில் வாழ்ந்தார்கள். ஆனால் சந்ததி பாதிக்கப்பட்டது. இன்றைக்கும் இந்த உலகத்தில் பண திமிரில், அதிகார திமிரில் எங்களை கேட்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்று எண்ணுகிற, அராஜகம் பண்ணுகிற ஒவ்வொருத்தருடைய சந்ததியிலும் அந்த சாபம் தொடரும். ஒருவரும் தப்ப முடியாது. சாதாரண ஏழையான மனுஷனிலிருந்து தேசத்தை ஆளுகிற தலைவர்கள் வரைக்கும் ஒரு மனிதனும் தப்ப முடியாது. மனிதன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். இந்த சாபத்தினுடைய விளைவு அவன் வாழ்க்கையிலே வரும், அந்த வேதனை வரும். தேவன் பார்த்து கொண்டு அமைதியாயிருக்கிறவர் அல்ல. மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிற தேவன் அக்கிரமத்தை பார்த்து கொண்டு, அநியாயத்தை பார்த்து கொண்டு தேவன் கண்ணை மூடிக்கொண்டு இருக்கிறவர் அல்ல.
எனக்கு பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, யார் என்னை எதிர்க்க முடியும் என்று திமிரிலே நடக்கிறவர்கள் யாரோ இருந்தாலும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அந்த சாபம் அந்த சந்ததியின் மேலே வரும், அந்த குடும்பத்தின் மேலே வரும், அந்த மனிதன் மேலே வரும், பாதிப்பை உண்டாக்கும். நாம் ஜெபிக்க போகிற எல்லாரும் எழுந்து நில்லுங்க. இயேசுவை நோக்கி பாருங்க. சிலுவையில் எனக்காக சாபமானீரே, என் குடும்ப சாபத்துக்குள்ள இருக்கிற ஆண்டவரே, நான் சாபத்துக்குள்ள இருக்கிறதை பார்க்கிறேன். ஒரு ஆசீர்வாதமும் இல்லை, ஒரு நிம்மதியும் இல்லை, ஒரு சந்தோஷமும் இல்லை, வருமானத்தில் ஆசீர்வாதமே இல்லை, வீட்டில் வறுமை வறுமை வறுமை, கடன் பிரச்சனை கடன் பிரச்சனை கடன் பிரச்சனை, எதிலும் நன்மையே இல்லை, தடை தடை தடை, அவமானம், நிந்தைகள், மனக்குழப்பங்கள், ஆசீர்வாதமே இல்லை ஆண்டவரே, ஒரு நன்மையுமே இல்லை, பாதிக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே, இந்த சாபத்திலிருந்து விடுதலை தாங்க, சாபத்தை ஆசீர்வாதமா மாற்றுங்க. கேளுங்க கேளுங்க, கண்ணீரோடு கேளுங்க, ஜெபிங்க ஜெபிங்க ஜெபிங்க. சாபத்திலிருந்து விடுதலை வேணும்னு கேளுங்க. இயேசுவே இயேசுவே, சாபங்கள் மாறட்டும். இயேசுவே இறங்கும் ஆண்டவரே, இறங்கும் ஆண்டவரே. கூப்பிடுங்க, இயேசுவே இறங்கும், இயேசுவே மன்னியும், இயேசுவே விடுதலை தாரும். கண்ணீரோடு வந்திருக்கிற பிள்ளைகளை பாருங்க, உடைந்த உள்ளத்தோடு வந்திருக்கிற பிள்ளைகளை பாருங்க. கல்வாரி சிலுவையில சாபமானீரே, சிலுவையில சாபத்தை சுமந்தீரே, இவருடைய சாபத்தை எல்லாம் சிலுவையில ஏற்றுக்கொண்டீரே. ஆண்டவர் அதை நினைத்தருளுவீராக, நினைத்தருளுவீராக. இந்த ஜனங்களுக்காக நான் மன்றாடுகிறேன் ஆண்டவரே, இந்த மக்களுக்காக நான் மன்றாடுகிறேன் ஆண்டவரே. உம்மிடத்திலே திரளான மன்னிப்புகள் உண்டே, இரக்கமுள்ள தேவனே, பாவங்களை மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்க ஆண்டவரே, தயவாக மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க ஆண்டவரே. உங்க ரத்தத்தினால இவர்களை கழுவுங்க ஆண்டவரே. இவர்களுக்காக நான் மன்றாடுகிறேன். என்ன பாவமா இருந்தாலும் மன்னிங்க அப்பா, எந்த சாபமா இருந்தாலும் மாற்றுங்க. இப்போ உங்க ரத்தத்தை அவங்க மேல தெளிங்க ஆண்டவரே. இந்த ஜனத்தை ஆசீர்வதிங்க, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, இந்த சகோதரனை ஆசீர்வதிங்க, இந்த சகோதரி ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா. சாபம் ஆசீர்வாதமாய் மாறட்டும். நீர் சாபத்தை ஆசீர்வாதமா மாற்றணும். Thank you Jesus. Thank you Lord.